Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தவரை லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தோம் அப்படின்னா சௌந்தர்யா பாவங்க உட்கார்ந்து கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. என்னங்க அவங்க மட்டும் தான் பிஆர் டீம் வச்சிருக்காங்களா? Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற யாருமே பிஆர் டீம் வைக்கலையா? ஏன் முத்துக்குமரனுக்காக நிறைய பேர் வீடியோ எல்லாம் எடுத்து போடுறாங்கல்ல, அவங்க எல்லாம் முத்துக்குமரனோட பிஆர் டீம் கிடையாதா அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா உட்கார்ந்து கதறி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. ஏன்பா இப்படி பண்றீங்க? பாவம்பா அந்த பொண்ணு எவ்வளவு ஃபீல் பண்ணி அழுது. அந்த பிள்ளை அப்படி என்னதான் தப்பு பண்ணுச்சு? அந்த பிள்ளைக்கு கேம் ஆட வரல, வராததை என்ன பண்ணுவீங்க? அதே மாதிரியே தமிழ் பேச வராது. நல்லா யாராவது தமிழ் பேசினாங்கன்னா எனக்கு இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க நிறைய தப்பு பண்ணுவாங்க. அந்த தப்புகளை யாராவது சுட்டி காட்டினாங்க அப்படின்னா அவங்கள மார்க் பண்ற மாதிரியும் இரிட்டேட் பண்ற மாதிரியும் ப்ரொவோக் பண்ற மாதிரியும் பேசுவாங்க. இதுல என்னப்பா தப்பு கண்டீங்க? சௌந்தர்யா நல்லவங்கப்பா, நம்புங்க. அவங்கள ஒத்துக்கிறாங்க பாத்தீங்களா? நான் பிஆர் டீமை செட் பண்ணிட்டு தான் வந்தேன், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் தான் என்னோட சோசியல் மீடியாவை ஹேண்டில் பண்றாங்க. ஃப்ரெண்ட்ஸ்னா யாரு அப்படிங்கறது உங்களுக்கு தெரியும்லங்க, போன சீசனோட பச்சோந்தி. ஆமாங்க, விஷ்ணு தான். விஷ்ணு தான் சோசியல் மீடியாவெல்லாம் ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காராம். அதே நேரத்துல அவருமே ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு. அதெல்லாம் நான் மறுக்கவே இல்லை. இருந்தாலும் என்னதான் அவங்க ப்ரமோட் பண்ணாலும் மக்களுக்கு பிடிச்சிருந்தா தானே மக்கள் ரசிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த அம்மா வந்து அவங்க தரப்பு நியாயத்தை பேசுறாங்க. பாத்தீங்களாங்க, பாவங்க சௌந்தர்யா பதினேழு லட்ச ரூபா தொலைச்சிருக்காங்க. பிஆர் டீம் கிட்ட தான் தொலைச்சாங்களா அப்படிங்கறது நமக்கு தெரியல. இருந்தாலும் ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. எனக்கெல்லாம் பார்க்கும்போது குபீர்னு சிரிப்பு மேல சிரிப்பா வருது. அது எப்படிமா எல்லா தப்பையும் பண்ணிட்டு நான் என்ன தப்பு பண்ணேன், இதுல என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசுறியே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆமாங்க, இந்த இடத்துல பக்கத்துல உட்கார்ந்து தீபக் வந்து அட்வைஸ் பண்றாரு. ஏம்மா, என்ன பொறுத்தளவுல நான் என்ன மட்டும் தான் நம்பி வந்தேன், எனக்குன்னு நூறு பேர் இருந்தாலும் அது போதும். எனக்கு இந்த பிஆர் டீமை செட் பண்றதெல்லாம் நம்பிக்கையே கிடையாது. நம்மளை பிடிச்சவங்க நமக்காக வீடியோ எடுத்து போடுவாங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனாலதான் நான் பிஆர் டீமை செட் பண்ணிட்டு வரல. அதனாலதான் இவ்வளவு தைரியமா உங்ககிட்டயும் பேசிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாட்ட பேசிட்டு இருக்காரு. இதை தானப்பா நாங்களும் சொல்லிட்டு இருக்கோம். இப்போ சௌந்தர்யாவோட பிஆர் டீம் வந்து முத்துக்குமரனுக்கு பிஆர் டீம் இருக்குது, முத்துக்குமரனுக்காக நிறைய பேர் வேலை செய்யறானுங்க அப்படிங்கிற மாதிரி கதறிட்டு இருக்காங்க. ஏலே, பணம் வாங்கிட்டு யாருமே முத்துக்குமரனுக்கு பிஆர் வேலை பார்க்கலப்பா. நம்ம வீடியோலயே டெய்லி வீடியோ பதிவுகள் பண்றோம். குறைஞ்சது ஐம்பது கமெண்ட் வருது. எல்லா கமெண்டையும் எடுத்து பாருங்க, முத்துக்குமரனுக்கு ஆதரவா தான் வருது. எல்லாருமே முத்துக்குமரன் பணத்தை வாங்கிட்டா கமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. முத்துக்குமரனோட கேமை பார்த்து அவனோட பேச்சு திறமையை பார்த்து தான் முத்துக்குமரனுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. அதே நேரத்துல சௌந்தர்யா கிட்ட என்னடா இருக்கு திறமை, அதையாவது சொல்லி தொலைங்களேண்டா. நடிக்க வராது, டான்ஸ் ஆட தெரியாது, பேச வராது, அடுத்தவங்க பேசுறத கவனிக்க தெரியாது, இப்படி எதுவுமே வரல அப்படின்னாலும் அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துறது, கேவலப்படுத்துறது, ப்ரொவோக் பண்றது, புல்லிங் பண்றது, இது மட்டும் நல்லா தெரியும். இந்த தகுதிக்காகடா ஓட்டு போட முடியும், எதுக்காகடா இப்படி சொம்பு தூக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் சௌந்தர்யாவுக்கு சப்போர்ட் பண்றவங்களை பார்க்கும்போது நமக்கு சிரிப்பு தான் வருது. ஆமாங்க, இந்த தற்குறிகளை பொறுத்தளவுல இப்பவும் கதறிட்டு இருக்கானுங்க. எல்லாரும் பிஆர் டீமை செட் பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. விஜய் டிவியை பொறுத்தளவுல சௌந்தர்யாவை உடைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் இப்படி ஒரு டாஸ்கை கொடுத்திருக்காரு. இதெல்லாம் ரொம்ப தப்பு. ஃபைனல் வீக்ல இப்படி ஒரு டாஸ்கே கொடுத்திருக்க கூடாது. சௌந்தர்யாவோட பேரை கெடுக்கிறதுக்கும் ஓட்டை குறைக்கிறதுக்கும் Vijay Tv பண்ற வேலை தான் இது அப்படிங்கிற மாதிரி கதறிட்டு இருக்கானுங்க. எப்பா எப்படிரா பச்சையா மாட்டிக்கிட்ட பிறகும் இந்த அளவு முட்டு கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல சௌந்தர்யாவோட திறமைகள் என்னென்ன அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.